ஆனா அந்த கஷ்டத்துடைய தீர்வு அப்போதைக்கு வந்து சரியா இருக்கலாம். ஆனா நிரந்தரமான தீர்வு அப்படின்றது இந்த ஓங்காரக்குடில்ல மட்டும்தாங்க. யாருமே சொல்லித்தர மாட்டாங்க. நல்ல விஷயத்த அவ்வளவு சீக்கிரம் யாருமே சொல்லித்தர மாட்டாங்க. ஆனா ஐயா முருகப்பெருமான் ரொம்ப கருணை கொண்டு, நீ என்ன தப்பு செஞ்சிருந்தாலும் பரவாயில்லப்பா, நீ என்கிட்ட வந்தா உன்னை நான் காப்பாத்துறேன். ஏதோ ஒரு காரணத்தினால இப்ப நம்ம ஒரு ஆக்சிடென்ட் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஆக்சிடென்ட்டை நம்மளால தவிர்க்க முடியாது தர்மத்துல இல்லாத போது. ஏதோ ஒண்ணு நடக்க போகுதுன்னா ஐயா முன்னாடியே உங்களுக்கு சொல்லுவாங்க. அந்த புண்ணிய பலன் ஏதோ ஒரு இடத்துல நம்ம ரொம்ப கவலைப்படுற நேரத்துல கண்டிப்பா வந்து உதவுங்க. ஏதோ ஒரு இயற்கை இடரே வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அதற்கு முன்னமே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஞானியர்கள் வந்து நம்மளுக்கு காப்பு அருட்காப்பிடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த சித்தர்கள் போற்றி தொகுப்பை நம்ம தினந்தோறும் சொல்லும் பொழுது நம்மளுடைய அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான அத்துணை விஷயங்களும் அதுல இருக்கு. ஓம் முருகா ஓம் முருகா நீங்க ஒரு தடவை சொன்னீங்கனாலும் ஐயா உங்களை காப்பாத்துவேன்னு சொல்றாங்க. முருகப்பெருமானே வாக்குறுதி கொடுத்தா காப்பாத்த மாட்டாங்களா? தன்னுடைய